Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மத்தியிலே ஒவ்வொரு நாளும் பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் ஒரு நாள் வெளியே திரும்புவதில்லை, அது போன காரியத்தை நிறைவேற்றி முடிக்கும். இன்றைக்கும் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்துல நூத்தி இருபத்தி ஏழாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி இருபத்தி ஏழு. ஆதலால் நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன். சங்கீதக்காரன் சொல்லும்போது பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளிலே பிரியப்படுகிறேன், உமது வார்த்தைகளில். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தை நீங்க வாசிக்கும் போது தேவனுடைய வார்த்தையை குறித்து அதிகமாக சொல்லப்பட்டு, ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்டது என்பதை குறித்து இங்க வாசித்து கொண்டிருக்கிறோம். ஆனா இதுல ஒரு கம்பேரிசன் பண்ணி சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய வார்த்தை எதுக்கு கம்பேர் பண்ணப்பட்டிருக்குன்னா, பொன்னிலும் பசும் பொன்னிலும் சுத்தமான தே பொன்னானது. பொண்ணுக்கு இன்னைக்கு என்ன விலைன்னு நமக்கு தெரியும். தங்கத்தை காட்டிலும் பொன்னை காட்டிலும் மேலாக அதிகமாய் உமது கற்பனைகள். நான் விருப்பம், எனக்கு பொண்ணு மேல விருப்பம் இருக்குது, தங்கத்து மேல விருப்பம் இருக்கு. ஆனா எல்லா விருப்பத்தை பார்க்கிலும் மேலான விருப்பம் உம்முடைய உம்முடைய வசனத்திலே இருக்கிறது என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, நமக்கு பாருங்க, இந்த நாட்களிலே நமக்கு பொண்ணு எவ்வளவு முக்கியம். இன்னைக்கு பொண்ணு அதிகமாய் விலை போகிறது எங்கன்னா இந்தியாவில தான். ஏன்னா இந்தியாவில தான் அதிகமாய் ஜனங்கள் பொண்ணை விரும்புகிறார். அநேக நாடுகள்ல எல்லாம் சீப்பாக இருக்கிறதுனால அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. இங்கே வந்து டியூட்டி போட்டு அதை பொண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா அது ஒரு தனிமம், அது மற்ற எல்லா இதோட கலக்கிறது. ஸோ அது தனிமையாக இருக்கும். ஸோ தனிமையாய் கலக்காம இருக்கிற பொண்ணுக்கு அவ்வளோ மதிப்பானால், நாமும் உலகத்தோடு கலக்காம தனிமையாக இருந்தால் நமக்கு இன்னும் எவ்வளோ மேன்மையான காரியம் இருக்கும் என்பது சற்று யோசனை பார்க்கணும். பொண்ணுக்கு ஏன் அவ்வளோ மதிப்பு, தங்கத்துக்கு ஏன் அவ்வளோ மதிப்பு? அதான் அதான் காரணம். அது எந்த ஓ தனிமத்தோடு எந்த விதமான ஒரு காரியத்தோடு அது அது வந்து வேதியியல் காரியங்கள் புரிவதில்லை. பாருங்க, கெமிக்கல் சேஞ்ச் ஆகாது. அதனால தனிமையா இருப்பது, தனிமையா இருக்கிற மேன்மையா இருக்கு, கலர் மாறாம. இரும்பு பார்த்துங்க, மற்ற எந்த உலோகங்களும் சக்கு டக்குன்னு மாறிடும். செம்பு பார்த்தீங்கன்னா டக்குன்னு கருத்துரும். ஆனால் தங்கத்துக்கு ரொம்ப மதிப்பு அதிகம் இருக்க காரணம், இன்னைக்கு தங்கம் விலை ஏறி போகுது. அதனால அநேக கல்யாணங்களே நடக்க மாட்டேங்குது. தங்கத்தை வச்சுதான் கல்யாணம் நடக்குது. சோதரம் இன்னைக்கு அந்த மாதிரி கம்பேரிசன் ஆகி போச்சு. ஸோ அதனால தான் சொல்றாரு, இந்த தங்கத்தை இது இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு கூட அப்படிதான் இருந்திருக்கு. பொன்னிலும் பசும்பும் ரொம்ப எல்லாரும் விரும்பத்தக்கதான ஒரு உலோகமா இருக்குது. அதை காட்டில அதிகமாக உங்களுடைய வேதத்திலே பிரியப்படுகிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்றார். அப்போ இந்த உலகத்துல அதிகமாய் நேசிக்கிற ஒன்னை காட்டிலும் அதிகமாய் நேசிக்கப்படத்தக்க ஒண்ணு இருக்கும்னா தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கும்போது, தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள இருக்கும்போது நாமும் விலையேறப்பட்டவர்களாக இருப்போம். தேவ வார்த்தைக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்கலாம்? அவங்க பெரியவங்க. பெரியவங்க சின்னவங்கன்னு சொல்லி நம்ம பிரிச்சுட்டு இருக்கோமே, யார் பெரியவர்கள்? கர்த்தருக்கு முன்பா எலியா சொல்றா, அந்த தேவனுடைய ஜீவன தேவனுக்கு முன்பாய் நிற்கிறவன் நான் சொல்லுகிறேன்னு சொல்றான். என்ன என்று என்னுடைய வார்த்தை என்று மழையும் பெய்யாது பனியும் பெய்யாதுன்னு சொல்றான் ஆகாப் ராஜாவை பார்த்து. அதற்கு காரணம் என்னன்னா, தேவனுக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தை உள்ள வைத்து கொண்டு நிற்கிறவன். இன்றைக்கும் அருமையான தேவனுடைய வார்த்தை அவ்வளவு முக்கியமானது. வேதத்துல சொல்லி இயேசு கூட சொன்னாரு, வானமும் பூமி எல்லாம் ஒளிஞ்சு போகும்பா, அதெல்லாம் மாறி போகும், காணாமல் போகும். ஆனா என்னுடைய வார்த்தைகள் ஒன்றும் கீழே விழுவதில்லை, மாறாமல். வார்த்தை ஒன்றும் அது என்ன செய்யாது, அது குறைந்து போகாது, அது வந்து அது அப்படியே நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த கால வேளையில் அருமையானவர்களே, நாம் எதற்கெல்லாம் இந்த உலகத்தில் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பது, அந்த முக்கியத்துவத்தை காட்டில் அதிகமான முக்கியத்துவம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கொடுக்கும். அந்த வார்த்தைகளை அனுப்பி ஜனங்களை சுகமாக்கினார். வார்த்தை நான் சொல்றேன்னு சொன்னார். பாரு, ஒன் ஒரு நூற்றுக்கு அதிபதி வந்தான் அவங்ககிட்ட, இயேசுகிட்ட வந்துட்டு, இயேசுவே என் வேலைக்காரன் ரொம்ப கஷ்டப்படுறான், பல நாளா கஷ்டப்படுறான், அவனுக்கு எப்படியா ஒரு காரியம் செய்யணும். அப்போ இயேசு சொன்னா, நான் வர்றேன், வெயிட் பண்ண, அங்கே வந்து நான் குணமாக்குறேன். அப்போ இவன் சொன்னா, நீ ஒன்றும் வராண்டா ஆண்டவர், வருகிற அளவுக்கு நான் பெரிய ஆளு கிடையாது, ரொம்ப மோ ஆனா ஒரு வார்த்தை சொல்லுங்க என்று சொல்லும்போது அந்த வார்த்தை வேலை செய்யுங்கிறத நம்பி இருந்தவன் தான் நூற்றுக்கு அதிபதி. இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை வேலை செய்யும் நீங்க நம்புறீங்களா? உங்க வாழ்க்கை வாழ்க்கையில எத்தனையோ தடவை நான் ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், நடக்கல, ஒண்ணும் நடக்கல. அங்க போனேன், இங்க போனேன், அவரை பார்த்தேன், அவர் பெரிய ஊழியக்காரர் ஜெபம் பண்ணேன், இந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணேன், அந்த ஊழிய எல்லாம் ஊழியக்காரன்ல ஆண்டோட வார்த்தையை நம்பு. அந்த வார்த்தை தான் சொல்லுது, பசும் பொன்னை காட்டு. அப்போ அந்த வார்த்தையை சொன்ன உடனே சரி நீ நினைக்கிற போல உனக்கு சுகமாகட்டும்னு சொல்லிட்டார். நேரா புறப்பட்டு போனார். மூணு நாள் கழிச்சு அங்க போய் சேர்றான். கழிச்சு பார்த்தா அவன் வேலைக்காரன் சுஸ்தமாயிருந்தான். எப்போன்னு கேட்டா கர்த்தர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, தேவ வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்குது. அந்த வார்த்தை நமக்குள்ள இருந்தா நமக்கு எவ்வளவு காரியமா இருக்கும். சற்று யோசனை பண்ணி பாருங்க. இந்த கால வேளையில் அருமையானவர்களே, நம்ம எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், உலக பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், தங்கத்துக்கு இன்னும் அதிகமாய். அந்த தல் அந்த தங்கம் வெளியேறப்பட்டு இருப்பதனாலதான் எல்லாம் வந்து கொள்ளையடிச்சுட்டு போறாங்க. கழுத்துல போட்டாலும் போக முடியல, நடக்க முடியல, அவ்வளவு விலையேறப்பட்டது என்று நாம் நினைக்கிறோம். ஆனா ஒரு நாளும் தங்கம்லாம் ரோட்ல கிடக்கும்னு பைபிள்ல போட்டிருக்கு. ஆனா அதே சமயத்துல எதை காட்டிலும் மேலான தங்கத்தை பாருங்க, பசும் பொன்னிலும் அதிகமாய் உம்முடைய கற்பை நான் பிரியமாயிருக்கேன். நீங்கள் நாம் எதிலே பிரியமாயிருக்கிறோம்? இந்த காலையில சற்று யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையில, வேதத்துல அவர் வார்த்தையில பிரியமா இருந்தால் உங்க வாழ்க்கை இன்னும் அதிகமாய் ஆசீர்வாதமாய் இருக்கும். இல்லை இந்த உலக பொருட்கள் மேலதான் நீங்க பிரியம் வைத்திருந்தால் அது நம்மை கைவிடும். சோத்திரம். அது நம்ம விட்டு தூரமாய் போகும். நீங்க வேகமாய் பார்த்து போனீங்கன்னா தூரமாய் போகுது. கானல் நீரை போலதான். நீங்கள் இங்கிருந்து பார்த்து அங்க தண்ணி கிடக்க போல் தெரியும், அங்க போனா அங்க இன்னும் தூரமா போயிடும். நாம் அது பறந்து போய்கிட்டே இருக்கும். நீங்க துரத்துறதா போயிட்டே இருக்கும். சோத்திரம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள் இருந்தால் அது உங்களை தேடி வரும்.
யாருக்கெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறதோ அவனை தேடி கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவர். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில குறையோடு இருக்கிற நிறைவோடு, ஓ ஒரு நாளும் நிறைவு வர மாட்டேங்குதே, பிரச்சனை மேல பிரச்சனையோடு, கண்ணீரோடு, வேதனையோடு என்னுடைய காரியங்கள் இப்படித்தான் தள்ளிட்டு என் வாழ்க்கை முழுதும் இப்படித்தான் இருக்கணுமா நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நீங்கள் மேன்மையா இருப்பீர்கள். ஏன்னா பொன், நீங்கள் விரும்புகிற பொன்னை காட்டிலும் பசும் பொன்னை காட்டிலும் கர்த்தருடைய வேதம் பெரியது, அது மேல் அதிகமாய் பிரியமாய். காலையிலேயே வசனத்தை கேட்கணும், காலையிலேயே கர்த்தரை பார்க்கணும். அதான் மிக முக்கியமானது. கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், அதன்படி நடக்க ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது உங்களையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த காலையில் வந்திருக்கிறார். கவலைப்படாதே, எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு நினைக்காதீங்க. போனதை எல்லாம் திரும்ப கர்த்தர் இரட்டத்தனையாய் கொடுக்க, நூறத்தனையாய் கொடுக்க அவர் வல்லமையுள்ளவர் என்பதை அவர் வார்த்தைகளை விசுவாசித்து ஒப்பு கொடுங்க, நம்புங்க. இந்த காலையில கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறவர். இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களை பார்க்கிலும், உலகத்தின் எல்லா சம்பத்துகளை பார்க்கிலும், ஆண்டவரே தங்கத்தை பார்க்கிலும், பசும் பொன்னை பார்க்கிலும் உடைய வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன்னு சொன்ன வார்த்தை நினைத்து பார்க்கிறோம். நாங்களும் அப்படியே நடக்க இந்த நாட்களிலே அழிந்து போற பொருட்கள் மேலே எங்கள் கண்கள், எங்களுடைய பிரியங்கள், எங்களுடைய ஆசைகளை வைத்து அழிந்து போய் கொண்டிருக்கிறோம். உம்மேல வைக்க உதவி செய்யும். ஆண்டவரே, உலகம் உலகத்தின் ஆசை எச்சரிக்கை ஒளிந்து போகும்னு சொல்லப்பட்டிருக்குது. எல்லாம் மாறி போகும். உம்முடைய வார்த்தையின்படி நடக்க எங்களை உதவி செய்யும். உம்முடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேனும் என்றும் இருக்கிறது. ஆண்டவரே, தங்கத்தை காட்டிலும் பசும் பொன்னை காட்டிலும் விலையேறப்பெற்ற உம்முடைய வச வார்த்தையின்படியே நாங்கள் நடக்க அதுக்கு மேல பிரியமா இருக்க உதவி செய்யும். வார்த்தையின்படி நடக்க உதவி செய்யும். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே உம்முடைய வழியே நாங்கள் நடக்கட்டும். எங்களை ஆயத்தப்படுத்தும், பிள்ளைகளை எல்லாரையும் ஆயத்தப்படுத்தும். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக்கொள்ளும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பொன்னை காட்டிலும் பசும் பொன்னை காட்டிலும் நீங்க எதை பெஸ்ட் நினைக்கிறோ அதை காட்டிலும் அதிகமாக கர்த்தர் வார்த்தையை நேசியுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இந்த உலகத்தோடு முடியாது, நித்திய ஜீவன் வரைக்கும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். தொடர்ந்து வசனத்தை கேளுங்கள், பாருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.